மண்டபத்துல தங்க வச்சிருக்காங்க. அதே மண்டபத்துல அதே காம்ப்ளெக்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய கடையில இப்ப 50-100 police வெளியில பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல பிராந்தி கடை 24 மணி நேரம் செயல்பட்டு இருக்குது. இதுதாங்க இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய உண்மையான லட்சணம், இந்த சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய லட்சணம். 100 police உட்கார்ந்து இருக்கக்கூடிய காம்பவுண்டுக்குள்ள 24 மணி நேரமே இன்னைக்கு சாராய வித்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்டு போனவங்களை கைது செய்து உள்ள வச்சிருக்காங்க. தயவு செய்து மக்கள், தமிழ்நாட்டுடைய மக்கள் இதை புரிஞ்சுக்கணும்.
அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த மாணவிக்கு நடந்த அநீதிக்கு நீதி கேட்டு மதுரையில நடக்க இருந்த இந்த பேரணிக்காக Dindigul மேற்கு மாவட்டத்திலிருந்து நாங்க எல்லாம் மகளிர் எல்லாம் ஒரு 400 பேர்கிட்ட எல்லாம் திரண்டு ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து வேன் கிட்ட எல்லாம் கலந்துட்டு மாவட்ட தலைவியான என்னோட தலைமையில ஒரு 15 பேர் ஒரு வேன்ல ஏறி இருந்தோம். எதுக்காக வந்தோம்னே சொல்லாம பேரணிக்கு கிளம்புன எங்களை எந்த காரணமும் சொல்லாம வலுக்கட்டாயமா இழுத்துட்டு வந்து ஒரு மண்டபத்துல அடைச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து பெண்களை.